டெல்லி விரைந்த ஓபிஎஸ் அப்படிங்கிறது எனக்கு பேசும் பொருளா போயிட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு நேரடியா நான் பாத்துக்கிறேன், என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத அமித்ஷா இப்ப நாளைக்கு வரப்போறாரு தமிழகம் இல்லையா, வந்து வச்சு வெளுக்க போறாரு திமுகவா அப்படிங்கிற ஒரு பார்வை அப்படிங்கிறது மிக அதிக அளவுல எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. காரணம் நயினார் அவர்கள் வச்ச கோரிக்கை அப்படின்னு சொல்லலாம். சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு, அது எல்லாத்தையுமே உங்களுடைய கண்காணிப்புல நீங்க என்ன அப்படிங்கிறத பார்க்கணும், இது என்னன்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லி அவர் வலியுறுத்ததின் பேர்ல இங்க என்ன வேணா மாறுதல் அப்படிங்கிறது நடக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. திமுகவை அவர்கள் வந்து என்ன கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். எந்த ஷா வந்தாலும் எனக்கு பயமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவினர் இதற்கு பதில் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அண்ட் உள்ள போய் வீடியோவில் இன்னும் டீட்டெயிலா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. நம்ம சேனல்ல நிறைய பேர் பாக்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க. பட் இன்னும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன்ல சூப்பர் thanks இல்ல thanks அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது மூலயமா உங்களால முடிஞ்ச பண உதவி அப்படிங்கறது நம்ம சேனல்ஸ்க்காக நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க போடலாம். ஓகே, அண்ட் உங்களுக்கு Annamalai அவர்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு Annamalai அவர்களை எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறத அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் மார்க்குக்கு வச்சுப்போமா? எனக்கு நூத்துக்கு நூறு, உங்களுக்கு எவ்வளவு அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எவ்வளவு பேர் அவரை சப்போர்ட் பண்ணி ஆதரிக்கிறீங்க அப்படிங்கறத பார்ப்போம். அண்ட் கூடவே இப்ப விஷயத்துக்குள்ள போயிடுவோம். ஓபிஎஸ் அவர்கள் எப்படியாச்சும் என்டிஏ கூட்டணிக்குள்ள தழுவி நழுவி கூட்டு போயிட முடியாதா அப்படிங்கிற ஒரு பெரும் ஆசையில இருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப ரீசெண்டா கொடுத்த ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது, ஏன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நிர்வாக குழு மீட்டிங் அப்படிங்கிறது ஒன்று நடத்திருந்தாரு இல்லையா? நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு யார் யாருக்கு என்னென்ன ஆசைகள் அப்படிங்கறத கேட்டிருந்தாரு. சிலர் வந்து தவெக போலாம் அண்ட் சிலர் வந்து திமுக போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ப்ரிசர்வ் பண்ணி இதெல்லாங்க எங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே ஓட்டு முறையில, அதாவது லைக் அவங்க எங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் டிக் பண்ணி கொடுத்திருந்தாங்க. இதுல வி அப்படிங்கிறது விஜய் அவர்களும், டிங்கிறது டிஎம்கே திமுக அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இதுல முக்கால் பாகம் அப்படிங்கிறது நிர்வாகிகளுடைய ஆசை என்னவாக இருந்துச்சுன்னா தவெக. இதை வந்து ரொம்பவே கன்ஃபார்ம் பண்ணது யாருன்னா செங்கோட்டையன் அவர்கள். அவர் போட்டு உடைச்சிட்டார் டமால்னு. நிறைய நிர்வாகிகளுக்கு ஆசை தவெக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் தலைமையினுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது தெரியலன்னு சொல்லிட்டு அவர் சிம்பிளா முடிச்சுட்டாரு. பட் தலைமையினுடைய முடிவு என்னவாக இருக்கும்? எல்லா நிர்வாகிகள் என்ன முடிவோ அதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொன்ன தலைமை இன்னைக்கு கொஞ்சம் மாத்தி கொஞ்சம் பேசுற மாதிரி இல்லை அப்படின்னு தோணுச்சு. அது என்ன மாத்தின்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்சிக்கு நான் போவே மாட்டேன் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தாரு. எடப்பாடின்ற பேரை கேட்டாவே எனக்கு டென்ஷன் ஆகும், அதெல்லாம் பேரே சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னவரு இப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமித்ஷா அவர்களை, அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை பார்த்து கள நிலவரம் என்னென்ன அப்படிங்கிறத சந்திச்சு நான் பேசிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ இதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள நீங்க வரீங்களா, சேர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல இல்ல அப்படி கிடையாது, ஆனா இங்க சூழ்நிலை என்ன அப்படிங்கிறது, இங்க என்னெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா எல்லா டீட்டெயில்ஸும் நான் என்ன பண்ணேன், போயிட்டு அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் அவர் வந்து என்ன முடிவு அப்படிங்கிறது எடுப்பாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கூடுதலா பொதுச் செயலாளர் அப்படிங்கிறவங்க ஒரு பதவியில இருக்காங்க அப்படிங்கும்போது இவங்க ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்னா திரும்பவும் ஒருத்தவங்க சூஸ் பண்ணணும் அப்படின்னா அது தேர்வின் மூலமாக தான் இருக்கணும். அந்த தேர்வு எப்படி இருக்கணும்? தேர்தல் மூலமா இருக்கணும். ஓட் போடணும் நாங்கெல்லாம். ஓகே, இவரு வந்தா நல்லா இருக்கும், இவர் வந்தா நல்லா இருக்கும், இவர் பெஸ்ட், இவர் இல்ல அப்படின்னு சொல்லி நாங்க ஓட்டு போடணும். இந்த மாதிரி தேர்வு முறை இருந்துச்சுன்னா மட்டும்தான், தேர்தல் வச்சு அவங்கள ஜெயிக்க வச்சா மட்டும்தான் ஓகே இவங்க ப்ரையாரிட்டிப்பா, இவ்வளவு பேருக்கு இவங்களை பிடிச்சிருக்குப்பா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்க முடியும். பட் அந்த மாதிரி தேர்தல் முறையில இல்லாம அவங்களா வந்து நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு பேசினாங்கன்னா அது எந்த முறையில அக்செப்ட் பண்ண முடியும்? அன்னையில இருந்து நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் காலத்துல இருந்து இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு சட்ட விதியை கழகம் செட் பண்ணி வச்சிருக்கு. கழகத்தினுடைய சட்ட விதி மீறல் அப்படிங்கிறது நடக்கும்போது அது உள்ளேயே இருந்த அதிமுக காரன் நான் கேள்வி கேட்க கூடாதா, கேட்க மாட்டேனா? இந்த ரெட்டை இலையும் சரி, இந்த கட்சியினுடைய சின்னமும் சரி, இந்த விதி அப்படிங்கிறதையும் மாறுபட்ட கோணத்துல மொத்தமா மாத்தி செதைச்சது இவரு யாரு? இபிஎஸ். சோ இதுக்காக தான் நாங்க வந்து சட்ட ரீதியான ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்கோம். ஸ்டில் எல்லா கேசஸும் கொலாப் பண்ணி கொலாஜா மாத்தி I think நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து இப்போதைக்கு ஒரே கேஸா இது வரைக்கும் எல்லாமே பெண்டிங். ஸோ இதனுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது தான் ஃபைனல் தீர்ப்பு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளவு முக்கியம் என்டியில அப்படிங்கிறது கண்டிப்பா அமித்ஷா அவர்களுக்கு தெரியும். ஸோ இவ்வளவு நாள் தவெக போலாம்னு நினைச்ச ஓபிஎஸ் அவர்களுடைய மைண்டுன்றது இப்போ மாறுபட்டு காணப்படுது. ஸோ இவர் போய் அவரை சந்திச்சுட்டு வந்த உடனே கொஞ்சம் லைட்டா சேஞ்ச் ஆயிருக்காரு. ஸோ இந்த சேஞ்சஸ்ங்கிறது இப்ப நாளைக்கு நாளான்னைக்கு கன்ஃபார்ம் இவர் நாளைக்கு வராரு இல்லையா, இவர் அமித்ஷா அவர்கள் நாளைக்கு வராரு. ஸோ வந்தாருன்னா இவங்களுடைய மீட்டிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா போயிட்டு அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இவர் உண்மையாவே இவங்க கூட இணையறாங்களா, இல்ல தவெக போறாரா, போறாருன்னா என்ன காரணம், ஏன் போகணும், நீங்க அதை விட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு சொந்தமே இல்லாத மாதிரி ஆயிடும், போக வேண்டாம், உங்களுக்கு நிர்வாகிகள் இருக்காங்க, உங்க பின்னாடி இவ்வளவு நபர்கள் இருக்காங்க, நீங்க ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனா இருக்கும் பட்சத்துல வேண்டாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்மா கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஏங்க கூட்டணி இன்னுமா உறுதி செய்யல? எந்த கூட்டணி? இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க சார். நீங்க தானே சார் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னீங்க. ஏங்க தையே பிறக்கல, மார்கழி தானே இப்போ, மார்கழி தானேங்க போயிட்டு இருக்கு, தை பிறக்கட்டும் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அங்க வந்து நகர்ந்துடுறாரு. ஆனா இதனால நம்மளுக்கு புரிய வர்றது என்னன்னா, தவெக போவாருன்னு நம்ம நினைச்சோம், பட் தவேகாவில இருந்து இப்ப என்டிஏக்குள்ளேயே இருப்பேன் அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய ஒரு புதுசா இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கூடவே வந்துட்டு அமித்ஷா வராரு அமித்ஷா வராருன்னு சொன்னல, அவர் ஏன் வராருங்கிற ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும். சோ இப்ப தமிழகத்துல எப்படி Annamalai அவர்களுடைய யாத்திரை என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி இருந்துச்சோ, அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழகம் தலை நிமிர தமிழன் எழுச்சி பயணம் அப்படிங்கிறத தமிழனின் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் எல்லாம் அடிச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, எல்லா இடங்கள்லயும் போயிட்டு சுற்றுப்பயணம் எல்லாம் பார்த்துட்டு அவருடைய பிரச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் முடிச்சுட்டு வராரு. சோ இப்போ கடைசி நாளா ஜனவரி நான்காம் தேதி, அதாவது நாளைக்கு தான் கடைசி நாள் அப்படிங்கிற காரணத்தினால இதை நிறைவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தானே இதை நடத்திருக்கு. சோ பாஜக சார்பில் தானே அவர் போயிருக்காரு. இதை நிறைவுபடுத்தணும் அப்படின்னா சென்டர்ல இருந்து நல்ல வெயிட்டான பர்சன் வரணும் இல்லையா? சோ அதற்காக தான் அமித்ஷா அவர்கள் புதுக்கோட்டைக்கு வராரு அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். இவர் வர்றது நாலாம் தேதி இல்லையா? சோ அன்னைக்கு கன்ஃபார்மா எடப்பாடியார் வந்து இது உள்ள வரமாட்டாரு, இந்த மீட்டிங்குள்ள இன்வால்வ் ஆக மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கூடுதல் விவரம். இவர் ஏன் வரமாட்டாருன்னு எல்லாரும் உருட்டுறாங்கன்ற முதல் ரீசன் நான் சொல்லிடுறேன். பாஜகவினுடைய அந்த எழுச்சி பயணம் முடியுது இல்லையா, அவங்களுடைய கேம்பெயின்ஸ் முடியுதுன்னும் போது அதிமுகக்குள்ள இருக்கிற நபர் ஏன் அங்க போனோம் இருக்குமா இல்லையா? பாஜக பர்சனலா நடத்துறாங்க ஒரு மீட்டிங், இது பாஜகவுக்கான மீட்டிங் மட்டும்தான். பாஜக ஒரு பெரிய அளவுல ஒரு மாநாடு மாதிரி புதுக்கோட்டையில ரெடி பண்றாங்க. அவ்வளவு நபர்கள் கூடக்கூடிய இடமாக அது இருக்கும் பட்சத்துல அந்த மேடை முழுக்க முழுக்க பாஜகவிற்கான மேடை அப்படிங்கும் போது அதிமுகல ஏதாவது முக்கிய நபர்களா போலாமே தவிர எடப்பாடி அங்க கலந்துக்க மாட்டாரு. வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். பட் இந்த நான்காம் தேதி மட்டுமே முழுமை அடையாது. ஐந்தாம் தேதியும் நம்ம அமித்ஷா அவர்களுடைய பயணம் அப்படிங்கிறது தமிழகத்துல இருக்கலாம். அவர் இருக்கும் பட்சத்துல மீட்டிங் அப்படிங்கிறது இவர் கூட அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. சோ எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஐந்தாம் தேதி ஒரு பெரிய பேச்சுவார்த்தை அப்படிங்கறது பேசுவாங்க. அது எது குறிச்செல்லாம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தேர்தல் நம்ம இன்னும் எந்த அளவு பேசணும், கூட்டணியை பத்தின ஃபுல் விவரங்கள், யார்கிட்ட எப்படி பேசணும், யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் அப்படிங்கிறத பிரிச்சு கொடுப்பீங்க, இங்க நம்மளுக்கு வந்துட்டு டெபுட்டி சிஎம் யாரா இருப்பாங்க, இந்த மாதிரி பல கேள்விகள் அப்படிங்கிறது அங்க அழுத்தம் திருத்தமாக போகும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அண்ட் சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது உண்மையாவே சீர்குலைஞ்சு போயிருக்கும் இந்த நேரத்துல நயினார் அவர்கள் மத்திய அரசு இதை வந்து தலையிடணும் அப்படின்னு நான் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கன்ஃபார்ம் இதை வந்து எடுத்துட்டு போவாங்க, அவங்க கிட்ட பேசுவாங்க, அதை பத்தியும் இங்க நடக்கும். ஏன்னா இப்ப வட மாநில இளைஞர் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு போதைப் பொருளால, அது மத்திய அரசு தான் இதெல்லாம் பார்க்கணும், அவங்க தான் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி திரும்பவும் மாநில அரசு கோரிக்கையா கோரிக்கையோ இல்ல வேணும்னோ இல்ல தெரிஞ்சோ தெரியாமையோ, ஆனா இவங்க பக்கம் வந்துருச்சுல, இது என்னன்றதை கன்ஃபார்ம் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்கல்ல. இந்த சூழ்நிலையில இது எங்க இருந்து வருது, இது எப்படியெல்லாம் போகலாம், இது வரணுமா வரக்கூடாதா அப்படின்னு பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமித்ஷா அவர்களுடைய இந்த வருகை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா Annamalai அவர்களுடைய கெத்து எப்பவுமே வெத்தே கிடையாது, எப்பவுமே மாசுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வேலூர்ல ஆறு அடி உயர ஒரு வெற்றிவேல், அதாவது வேல் இருக்கும் இல்லையா, அதை வந்து முருகருடைய கோவிலுக்கு இவர் கொடுத்திருக்காரு. சோ வெள்ளியில, ஓகேவா, வெள்ளி வேலு. இந்த வெள்ளி வேலுக்கு வந்துட்டு கந்த சஷ்டி பாராயணம்லாம் முடிச்சுட்டு அங்க அம்மன் கிட்ட வச்சதாகவும் சொல்லப்படுது. சோ இதை அவர் எடுத்துட்டு வரும்போது அவ்வளோ அழகா இருந்துச்சு, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, அவ்வளோ டிவோஷனலா இருந்துச்சு. அடுத்து ஒரு சபரிமலை போற ஒரு நபரை பார்த்து நீங்க எப்ப கோவிலுக்கு போறீங்கன்னா அப்படின்னு கேட்டு அவர் மகர ஜோதி எப்ப போறேன்னு சொல்லும் போது அவருடைய பாக்கெட்ல இருந்த அமௌண்ட்டை கொடுத்து நீங்க ஓகே எடுத்துட்டு போயிட்டு உண்டியல்ல போடுங்க அப்படின்னு சொன்னது. அண்ட் இது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா ஹிந்துஸ்க்கு இன்னும் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. ச்சே, சாமி நம்ம கும்பிடுற சாமி தானேப்பா, டே டு டே நம்ம சாமி கும்பிடுறோம், நம்ம கும்பிடுற சாமி அவரும் கும்பிடுறாருப்பா, நமக்காக அவரும் நிப்பாருப்பா, நம்ம பிரச்சனை அவர் டெய்லி பேசுறாருப்பா, அட்ரஸ் பண்றாருப்பா, நம்மளுக்கு இங்கெல்லாம் நடக்குதா எல்லாத்தையுமே கேட்கிறாருப்பா, ஓகே அவருக்கு நம்ம நம்ம சப்போர்ட் பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் மேல ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது தானாவே ஈர்ப்பா அவர் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டினியூஸா அது பண்ணிட்டே இருக்காரு. ஸோ இந்த இந்த மாதிரி நேரத்துலதான் சேகர் பாபு அவர்களை கோர்வையில சேர்க்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நபர்கள்லாம் ஒரு அமைச்சரா இருக்கும் பட்சத்துல அறநிலையத்துறைய இந்த மாதிரி ஆட்கள் நிர்வாகம் பண்ணணும். சேகர் பாபு போன்ற அல்லேலூயா சேகர் பாபு எல்லாம் ஏன் நிர்வாகம் பண்ணணும்? அவங்க என்ன மக்களுக்கு அவங்க என்ன பண்றாங்க? தமிழிசை சவுந்தரராஜன் வராங்க, நீங்க ஆல்ரெடி நாங்க இருபது பேரை அனுப்பிச்சிட்டோம், அதெல்லாம் அனுப்ப முடியாது அப்படிங்கிறாரு. எனக்காக அவங்க வெயிட் பண்ண வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம், நாங்க போறோம், நாங்க அமைதியா நான் வந்து மக்களோட மக்களா போறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு அவங்களும் திட்டுறாங்க. அவங்க ஒன்றும் பெருசா சொல்ல, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வாய்ஸ் எல்லாம் பயங்கரமா ரைஸ் பண்ணி பேசிட்டு இருக்காரு. என்ன இருந்தாலும் அவங்க முன்னாள் ஆளுநர், கரெக்டா? அந்த ஒரு எவ்வளவு பெரிய ஒரு போஸ்ட் அது. ஆனா அவங்க சக மனிதர்கள் கூட நான் போறேன்னு சொல்றாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அது. பட் இவங்க வந்து பேசுனது அப்படிங்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சனம் அப்படிங்கிறத குவிச்சிட்டு இருக்காங்க. எக்கச்சக்க சம்பவத்துல ஒரு தொடர்ச்சியாக மாட்டும் பட்சத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் இவ்வளவு நேரம் நீங்க பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.